திருவாரூரில் மிகவும் பழமையான புனித பாத்திமா அன்னை ஆலயம் புதிதாக கட்டப்பட்டு திறப்பு விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர், நகர்மன்ற உறுப்பினர்கள், கிறிஸ்தவர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். திருவாரூர் நகர பகுதியில் 75 ஆண்டுகாலம் பழமையான புனித பாத்திமா அன்னை ஆலயம் புதிதாக கட்டப்பட்டு ஆலயத்தின் திறப்பு விழா நடைபெற்றது. புனித பாத்திமா அன்னை பங்கு ஆலயத்தினை தஞ்சாவூர் மறைமாவட்ட ஆயர் சகாயராஜ் திறந்து வைத்தார். இதில் மேனாள் கும்பகோணம் மறைமாவட்ட ஆயர் அந்தோணிசாமி, புனித பாத்திமா ஆலய பங்கு தந்தை ஜெரால்டு, பல்வேறு மறைமாவட்ட ஆயர்கள், ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து புனித பாத்திமா அன்னை பங்கு ஆலயத்தில் அருட்பொழிவு செய்து முதல் திருப்பலி நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன், நகர்மன்ற உறுப்பினர்கள் பிரகாஷ், சங்கர் மற்றும் சாய்பாபா கோவில் கர்ணன் ஆகியோர் மத நல்லிணக்கத்துடன் கலந்து கொண்டனர். விழாவில் திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன் பேசுகையில், இங்கு அனைவரும் ஒற்றுமையுடன் கலந்து கொண்டு விட்டுக் கொடுத்தவர் கெட்டுப்போவதில்லை என்ற பேரறிஞர் அண்ணாவின் வழிகாட்டுதலுக்கு இணங்க சகோதரத்துவத்துடன் ஒற்றுமையுடன் வாழ்வதை முன் உதாரணமாக நமது தமிழ்நாடு இருக்கிறது. இவ்விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன் என கூறினார்.